சங்கீதக்காரன் எழுதின புஸ்தகம், ஆமென், 19வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிங்க.
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும்
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரம் உள்ளதுமாயிருக்கிறது.
தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாய்.
அலேலூயா, அலேலூயா. அது என்று சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்தும் அவைகள் என்று இந்த வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்தும் அந்த சமூகத்தில் அதிகமாய் தியானிக்கும்படி ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. அலேலூயா, அலேலூயா. பொன்னை பார்க்கலாம், ஆமாம், விலையேறப்பட்ட காரியம். நம்ம சொல்லுவோம் வைரம் இருக்கு, வைடூரியம் இருக்குன்னு சொல்லுவோம். அலேலூயா. ஆனால் வேத வசனம் அந்த காரியத்தை அல்ல, பொன்னிலும் அதிகமாய் விரும்பத்தக்கதான காரியம். அலேலூயா, அலேலூயா. வைரத்தை நம்ம விரும்புவோம், அழகா அழகாய் நம்ம வர்ணிப்போம். ஆனால் என்ன செய்யாது, நம்ம கரத்தில் ஈஸியாக கிடைக்காது. அலேலூயா, அலேலூயா. ஆனால் பாருங்க, ஆண்டுடைய சமூகத்தில் சொல்லப்படுற வேத பகுதியாகிய இது பொன்னும் அந்த பொன்னை விட அழகாய் மேன்மையாக இருக்கிற காரியம் நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. அலேலூயா, அலேலூயா. அந்த வசனத்தை ஒருக்கா கூட வாசிங்க. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசு பொன்னிலும் விரும்பப்பட தக்க ஏதுவாயிருக்கிறது. அலேலூயா, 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 அலேலூயா. அந்த விரும்பப்படத்தக்கது என்ற காரியம் சொன்னாலே அந்த காரியம் நமக்கு கிடைக்கிற ஒரு காரியமா இருக்கிறது. அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. அடுத்ததுல பார்க்கிறோம் தேனிலும், ஆமை, தேன் வாசிங்க, தேனிலும்
தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும்
தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரம் உள்ளதுமா இருக்கிறது.
தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாய்.